எங்க போனீங்க? நாங்கெல்லாம் உங்களுக்கு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கோம் தாத்தா, வெளியே வாங்க தாத்தா, வாங்க தாத்தா.
ஹாய் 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 பசங்களா வந்துட்டே, கிறிஸ்மத்து தாத்தா வந்துட்டே வந்துட்டே. பசங்களா எனக்கு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கீங்களா? எல்லாம் கொடுங்க கொடுங்க.
எப்படி உள்ளார போய் நுழைஞ்சீங்க தாத்தா?
உங்களுக்கு ஒரு சஸ்பிரஸ் காட்டணுன்னு தான் நான் நுழைஞ்சேன்.
ஓ அப்படியா? இந்தாங்க தாத்தா கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இந்தாங்க தாத்தா கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
கொண்டாங்க கொண்டாங்க பசங்களா, கொண்டாங்க கொண்டாங்க.
இந்தாங்க தாத்தா கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
இந்தாங்க தாத்தா கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் எனக்கு வாழ்த்துக்கள். பசங்களுக்கெல்லாம் எல்லாம் எப்போதும் மாதிரி சந்தோஷமா கிறிஸ்மஸ் கொண்டாடுன்னு வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் நான் ஒரு கிஃப்ட்டு தரப்போறேன்.
என்ன கிஃப்ட்டு தாத்தா?
நான் போட்டிருக்க தொப்பி மாதிரி நீங்கள் எல்லாரும் போட்டுக்கணும். கிறிஸ்மஸ் போய் வீட்டிலையும் கொண்டாடுங்க. கிறிஸ்மஸ் தாத்தா சொல்கிறேன், எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
நம்மளுக்கெல்லாம் தாத்தா தொப்பி எடுக்க போயிருக்காது.
தொப்பி எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு தாத்தா, நாங்கள் போயிட்டு வரட்டோமா?
பிடிச்சிருக்கு தாத்தா, போயிட்டு வரோம் தாத்தா வீட்டுக்கு.
எனக்கெல்லாம் தொப்பி பிடிச்சிருக்கு தாத்தா, போயிட்டு வரோம் வீட்டுக்கு. எனக்கெல்லாம் தொப்பி பிடிச்சிருக்கு தாத்தா, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு தாத்தா, போயிட்டு வரோம் தாத்தா வீட்டுக்கு.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். போயிட்டு வாங்க, தொப்பி போட்டுக்கிட்டு போயிட்டு வாங்க.
இன்னைக்கு கிறிஸ்மஸ்ஸு, எல்லோரும் வீட்டில் கிறிஸ்மஸ்ஸு கொண்டாடுங்க. நானும் கொண்டாடுறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிறிஸ்மஸ் கொண்டாடி வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நானும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லியாச்சு. உங்கள் வீட்டுக்கு போவோம். உள்ளார உங்களுக்கு வேலை கிடக்கு.